tvk மாநாட்டில் பார்த்தீங்கன்னா அந்த தூக்கி போட்ட அந்த பவுன்சர்ஸ் தூக்கி போட்ட அந்த பையன் வந்து நான் தான். அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ வேறு யாரோ வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க, அது வந்து நம்பாதீங்க, அது ஃபேக் அப்படின்னு சொல்லிட்டு அவரே வந்து நிறைய வீடியோ போட்டிருந்தாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவரோட வீடியோ கூட சில பேர் நம்பலை. ஆனால் இப்போ ஒரு கிளிப்பிங்கில் பாருங்கள், இந்த கிளிப்பிங்கில் அங்கே மேடையிலேருந்து தள்ளி விட்டதுக்கப்புறம் கீழே இறங்கி வந்திருப்பார். இந்த வீடியோவில் இருக்கிறவரும் இந்த ஃபோட்டோவில் இருக்கிறவரும் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரிஜினலாக இருக்கும். ஆக்சுவலி இதுதான் ஒரிஜினல், அந்த பையன் சொன்னது தான் ஒரிஜினல். ஆனால் இப்போ கம்ப்ளைண்ட் பண்ணவங்க வந்து ஃபேக்கு அப்படின்றத வந்து இந்த வீடியோலேயே வந்து நல்லா தெள்ள தெளிவாக தெரியும். ஒரு சாதாரண மக்களுக்கே பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ஃபேக் நியூஸுன்றதை வந்து நம்ம சோஷியல் மீடியாவில் பார்க்குற வீடியோக்கெல்லாம் வச்சு நல்லாவே தெரியுது. அப்படி இருந்தும் பார்த்தீங்கன்னா இன்னும் ஏன் வந்து கவர்மெண்ட் வந்து இதுக்கு ஆக்ஷன் எடுக்கலை, ஏன் வந்து இப்படி பண்ணுறாங்க, இந்த நியூஸ் சேனல்லாம் வந்து எதுக்காக இப்படி வந்து கிரியேட் பண்ணுறாங்க, எதுக்கு வந்து இப்படி ஒருத்தவங்களுடைய பேரை வந்து கெடுக்கிறதுக்கு இப்படிலாம் பண்ணுறாங்கன்றது தெரில. தெள்ள தெளிவாக தெரியுது பாருங்கள். அந்த பையன் வர்றது, அந்த முடி இடி எல்லாமே தெரியுது. தெரிஞ்சும் வந்து இப்படி பண்ணிங்கன்னா நாளைக்கு நீங்கள் போடுற நியூஸை தான் நாங்கள் நம்புகிறோம். இப்படி வந்து நீங்கள் ஒரு ஃபேக் நியூஸை போட்டால் எப்படி நம்ப முடியும் சொல்லுங்கள் பாப்போம். இந்த நியூஸால் பல பேர் வாழ்க்கையை போச்சு. இப்போது இப்போ நியூஸ் போட்டிங்களா, இப்போ அந்த நியூஸை வந்து கண்டுபிடிச்சிட்டு அந்த பையன் இல்லைன்னு தெரிஞ்சிருச்சுன்னா இப்போ அவங்க அம்மா அந்த பையனுடைய லைஃப்பை வந்து கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். ம் அந்த கிராமத்தில் சுற்றி இருக்க கிராமத்தில் வந்து அவங்கள என்ன நினைப்பாங்கன்றதும் யோசிச்சு பாருங்கள். ஒரு விஷயம் க்ரியேட் பண்ணுறது மேட்டர் இல்லை, ஆனால் அந்த வந்து அந்த விஷயத்த வந்து தவறாக க்ரியேட் பண்ணாதீங்க அப்படின்றது தான் என்னுடைய கருத்து. இந்த வீடியோ பார்க்குறவங்க உங்களுடைய கருத்தை வந்து இதில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள்.